என்னோட சின்ன வயசுலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் கற்றுக்கிட்டேன், பணத்தை வந்து வீணாக செலவாக்கக்கூடாதுன்னு. ஸோ என்னோடய இருபது வயசுலேருந்து சேமிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். டீ வாங்குகிற இருபது ரூபா, கேபுக்கு போகிற நூறுரூபா, அப்படி எல்லாத்தையும் வந்து குறைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போனாலும் நான் பார்த்து பார்த்து செலவு பண்ணேன். பசங்க வந்து அதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்டா இப்படி சேவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனால் என்னோடய மனசில் ஒரு கோல் இருந்துச்சு, பணத்தை கொஞ்சமாவது வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ரியாலிட்டி ஸ்லாப் வந்துச்சு. பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணேன், அதில் வந்து க்ரோத்தே இல்லை. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, நான் வந்து பணத்தை வந்து சேவ் பண்ணேன், ஆனால் அதை வ அதை வச்சு வேலை செய்ய வைக்காமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. க்ரோத்துன்னு சொல் சொல்கிறப்போ ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலை. ஸோ நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, பணத்தை சேவ் பண்ணேன், ஆனால் வந்து பணத்தை வந்து வளர வைக்கலை. ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங். ஒரு ஐம்பது ரூபா இருந்தாலும் சரி, நூறுரூபா இருந்தாலும் சரி, பணத்தை நீங்கள் வேலைக்கு அனுப்பலை அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாது. எப்போ பார்த்தாலும் டெய்லி வேலை, சேலரி, இந்த மாதிரியே நம்ம லைஃப் முடிஞ்சிடும். ஸோ ஒரே ஒரு டெசிஷன் தான், ஒரு ஸ்மால் ஸ்டா ஸ்டார்ட் தான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய சேஞ்சஸ் தரும். நீங்கள் பணம் சேமிக்கிறீங்கன்னா that's okay. ரெண்டாவது ஸ்டெப் என்ன, அதை க்ரோ பண்ணுறதுக்கு எப்படி வைக்கிறதுன்ற மாதிரி பார்க்கணும். டீயை அவாய்ட் பண்ணதுக்கு வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுங்கள். பணம் வேலை பண்ணணும் நமக்காக. நாம் வந்து பணத்துக்காக வேலை பண்ணாமல் பணம் நம்மளுக்காக வேலை பண்ண வைங்க. ஸோ ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள், சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஸ்டே கன்சிஸ்டன்சி. ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் இன்றைக்கி எடுத்த டெசிஷனுக்காக thanks சொல்ல போகிறீங்க. இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.